வரலாற்றில் இதுபோல அதாவது யத்தீம், அனாதை என்று அறியப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிஞர்களில் ஒருவர் தான் இமாம் அபு ஹாமித் அல் கஸ்ஸாலி. இமாம் அபு ஹாமித் அல் கஸ்ஸாலி, இமாம் கஸ்ஸாலியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டு கஸ்ஸாலி இருக்கிறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேரும் மூத்தாயிட்டாங்க. நவீன காலத்தில் முகமது அல் கஸ்ஸாலி ஒருத்தர் இருந்தார், அவர் மூத்தாயிட்டார். கடந்த காலத்தில் ஐந்தாம் நூற்றாண்டில் இருந்த ஒரு அறிஞர்கள் ஒருவர் தான் அதாவது அபு ஹாமித் அல் கஸ்ஸாலி என்றவர். இமாம் அபு ஹாமித் அல் கஸ்ஸாலியை பற்றிய வரலாற்றை இமாம் அதாவது தஹபி அவர்கள் தனது சியரு ஆலாமின் நுபலாவில் ஆரம்பிக்கிற நேரத்தில் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னால், பஹர், பஹருல் இல்ம், அறிவு கடல், அறிவு கடல் அப்படி என்று சொல்லி பாராட்டித்தான் இமாம் அதாவது அபு ஹாமித் அல் கஸ்ஸாலியை பற்றி ஆரம்பிக்கிறார்கள். நம்ம வரலாற்றில் அதாவது இமாம் அபு ஹாமித் அல் கஸ்ஸாலியுடைய கொள்கை ரீதியான பெரிய தவறுகள் உண்டு, கொள்கை ரீதியான பெரிய தவறுகள் உண்டு. அவருடைய ஃபல்சஃபால அதாவது கீழத்தைய தத்துவ இந்த கிரேக்க தத்துவங்கள் அவர் ஈடுபட்டதனால் அவர் ஏற்பட்ட பிழைகள்லாம் என்ன செய்யுது அதில் உண்டு. ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தார் என்பதில் யாரும் என்ன செய்யலை, முரண்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞராக என்ன செய்தார், அவர் இருந்தார். இதனால அவரை வந்து என்னது அதாவது இமாம் இவர் பாராட்டுகிற நேரத்தில், இமாம் தஹபி பாராட்டுகிற நேரத்தில் அதாவது கானலஹு ஸகாஉன் முஃப்ரித், அளவு கடந்த ஒரு ஞானம் அவரிடத்தில் என்ன செஞ்சது, அதாவது மதிநுட்பம் அவரிடத்தில் இருந்தது இமாம் அபு ஹாமித் அல் கசாலிக்கு சொல்றோம். இன்றைக்கு இமாம் அபு ஹாமித் அல் கசாலி அவர்களுடைய அதாவது பயிற்சி ரீதியான, அதாவது பிள்ளை வளர்ப்பு, உளவியல் ரீதியான பிரச்சனைகளை அணுகுவதில் அவர்கிட்ட நிறைய முன்மாதிரிகள் என்ன செய்யலாம், நிறைய அறிவுகள் என்ன செய்யலாம் பார்க்கலாம். அவர் வளர்ந்ததும் ஒரு அனாதையாகத்தான் என்ன செய்தார்கள், யாரு, இமாம் அபு ஹாமித் அல் கசாலி அவர்கள் வளர்ந்தார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு சமுதாயத்தில் விரும்பியோ விரும்பாமலோ எங்களோட சமுதாயத்தில் ஆரம்பமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு அறிஞருடைய நூலண்டா அது யாருது, அபு ஹாமித் அல் கசாலி. முந்தி கசாலி கசாலின்னு என்ன செய்யும் அந்த நூல்களாக நிறைய வரும். என்ன அந்த நூல்கள் புறக்கணிக்கப்படுவதற்கான காரணம், சில பொழுதுகளில் கொள்கைக்கு முரணான சித்தாந்தங்கள் அதுல இருந்ததுனால் நம்ம அதை முழுமையான செய்வதில்லை, வாசிப்பது கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அவருடைய அறிவு புறக்கணிக்கப்பட வேண்டிய அறிவெல்லாம் இல்லை. பெரிய ஒரு அறிஞராக வருகின்ற அளவில் அல்லாஹ் தாலா அவருக்கு பெரிய இல்மை என்ன செஞ்சான், கொடுத்தான். அல்லாஹ் தாலா அவருடைய பாவங்களை மன்னிக்கணும் என்பது எங்களது பிரார்த்தனை.